உயிரோட இருக்கும்போது நம்ம உடம்புல என்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இது வரைக்குமான உயிர்மை சீரீஸ்ல எல்லா எபிசோட்ஸ்லையும் பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு இறந்து போனதுக்கு அப்புறமா மனித உடல்ல என்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இறந்து போன கொஞ்ச நேரத்திலேயே உடம்பு சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிடும், அது விரைச்சு போயிடும், துர்நாற்றம் இல்லாம கூட வீசும். இது போக உடம்புக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் என்னென்ன நடக்குது, எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, இதெல்லாத்தையும் பத்தி தான் நம்ம ஸ்ட்ரீட் லைட்டோட இன்னைக்கு உயிர்மை எபிசோட்ல பார்க்க போறோம். இறந்து போன பிறகு மனித உடல் அழுகி போறதே நாலு ஸ்டேஜஸ்ல நடக்கும். Autolysis, bloating, active decay, skeletonisation. முதல்ல ஆட்டோலிசிஸ், இதுதான் கொஞ்சம் நீளமான ப்ராசஸ். இப்போ நம்ம உடம்பு இறந்து போன உடனே சில்லுன்னு ஆகுது இல்லையா, இதுக்கு ஆல்கர் மார்டிஸ் அப்படின்னு பேர். இது ஏன் நடக்குதுன்னா, இப்போ நார்மலா நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும், அதாவது ரத்தம் பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி பாயக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் தான் நம்ம உடம்புடைய வெப்பநிலையை சீரா வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இப்போ நம்ம இறந்த உடனே அந்த ரத்த ஓட்டமே நின்றுடுது அப்படிங்கிறதுனால அந்த வெப்பநிலை சீரா இல்லாம அது குறைய ஆரம்பிக்கும். அதனாலதான் நம்ம உடம்பு சில்லுன்னு ஆகுது. இப்போ இறந்து போன உடனே மட்டும் இல்லாம இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது மரணப்படுக்கையில இருக்கும் போதோ இல்ல இறக்கும் தருவாயில இருக்கும் போதுமே கூட அவங்க உடம்பு சில்லுன்னு ஆக ஆரம்பிக்கும் இல்லையா. இதுக்கு காரணமும் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறையிறது தான். அதனாலதான் அந்த நேரத்துலயே அவங்களோட உடம்பு சில்லுன்னு ஆகுது. அடுத்து நம்ம தசைகள் சரியா சுருங்கி விரியறதுக்கு ஃபைபர்ஸ் தேவை. இந்த ஃபைபர்ஸ்க்கு தேவையான ஆற்றலை நம்ம உடம்புல செல்கள் இருக்கு இல்லையா, அந்த செல்களுக்குள்ள மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். அந்த மைட்டோகாண்ட்ரியாக்குள்ள இருக்கக்கூடிய ஏடிபி, அடினோசைன் ட்ரைபாஸ்பேட், அதுதான் கொடுக்கும். இப்போ நம்ம இறந்து போனதுக்கு அப்புறமா இந்த ஏடிபியே உற்பத்தி ஆகாது அப்படிங்கிறதுனால அந்த ஃபைபர்ஸ் தசைகளுக்கு போய் சேராது. அதனால தசைகள் ஒன்னோட ஒண்ணு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அது போக இறந்ததுக்கு அப்புறமா உடம்புல இருக்கக்கூடிய கால்சியம் எல்லாமே இந்த தசைகள்ல வந்து சேர ஆரம்பிச்சிடும். அதனால தசைகள் இன்னுமே இறுக்கமாகும். இதனாலதான் உடம்பு விரைச்சு போறது. இதுக்கு ரிகர் மார்டிஸ் அப்படின்னு பேரு. இது நடக்கிறதுக்கு இறந்து போன சில மணி நேரங்கள்ல இருந்து எண்பத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் கூட ஆகும். இப்போ உடம்பு எந்த அளவுக்கு விரைச்சு போயிருக்கு அப்படிங்கறத வச்சுமே கூட அந்த உயிர் எப்ப போயிருக்கு, அதாவது எப்ப அவங்க இறந்து போனாங்க அப்படிங்கறத கூட கண்டுபிடிப்பாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, பொதுவாகவே நம்ம உடம்புல ரத்தங்கிறது புவியீர்ப்பு விசையை எதிர்த்து தான் செயல்படுது. அதனாலதான் கீழே கால்ல இருந்து மேல தலை வரைக்குமே கூட ரத்தத்தால பாய முடியுது. ஆனா நம்ம இறந்த பிறகு ரத்த ஓட்டம் நின்றும் இல்லையா, அதனால புவியீர்ப்பு விசையால அந்த ரத்தம் இல்லாம கீழே கால் நோக்கி வர ஆரம்பிக்கும். அங்க போய் ஒரு குளம் மாதிரி தேங்கும். அதனாலதான் அந்த பகுதியில இறந்தது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சிவப்பு நிறத்திலேயோ இல்லைன்னா பிங்க் நிறத்திலேயோ, சில பேருக்கு அது வந்து நீல நிறத்திலேயோ கூட இருக்கும். இதுக்கு லிவர் மார்டிஸ் அப்படின்னு பேரு. இது நம்ம இறந்ததுக்கு அப்புறமா முப்பது நிமிஷத்துல ஆரம்பிச்சு பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும் இப்படி செட் ஆகிறதுக்கு. இப்போ அந்த மாதிரி மொத்தமா கால்லயே இல்லாம உடம்புல அங்கங்க கட்டி போய் ரத்தம் ஏற்ற இறக்கமா இருந்துச்சு அப்படின்னா இந்த உடம்பு இறந்ததுக்கு அப்புறமா வேற வேற இடத்துக்கு தொடர்ந்து மாத்திட்டே இருந்திருக்காங்க, ஒரே இடத்துல வைக்காம இருந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தவங்களை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா கொலை பண்ணதுக்கு அப்புறமா அவங்க உடம்புலயுமே ரத்தம் மொத்தமா கீழே போகாம வேற வேற இடத்துல மாறி இருந்துச்சு அப்படின்னா அப்போ அதை பாக்குற போலீஸோ இல்லைன்னா அந்த மற்ற இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸோ ஓகே இந்த உடம்ப வேற வேற இடத்துக்கு கொலை பண்ணதுக்கு அப்புறமா மாத்திட்டே இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கணிப்பாங்க. அடுத்து என்ன ஆகும்னா செல்களுக்குள்ள ரத்தம் பாயிறது நின்று போயிடும். அதனால அந்த செல்களுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேற முடியாம போய் அங்க இருக்கக்கூடிய சிஓ டூ எல்லாமே அசிடிக்கா மாற ஆரம்பிச்சிடும், அதாவது அமிலத்தன்மை அடைய ஆரம்பிச்சிடும். இது பத்தாதுன்னு அந்த செல்களுக்குள்ள சில செரிமான நொதிகள் எல்லாமே இருக்கும். அந்த நொதிகள் அந்த செல்லையே உள்ள இருந்து அரிக்க ஆரம்பிக்கும்.
இப்படி அந்த நம்ம உடம்பு உள்ளுக்குள்ள இருந்து சிதைய ஆரம்பிக்கிறதுனால தான் இதை ஆட்டோலிசிஸ், அதாவது சுய செரிமானம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன ஆகும்னா, செல்லுக்கு வந்து வெளியில ஒரு படலம் மாதிரியான ஒரு அவுட்டர் லேயர் இருக்கும். அந்த அவுட்டர் லேயர் பிரேக் ஆகி அந்த செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய திரவங்கள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். இதை தான் ப்ளோட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ளோட்டிங் தான் ரெண்டாவது ஸ்டேஜ். இந்த ப்ளோட்டிங் ஸ்டேஜ்ல குடலுக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே குடல்ல இருந்து வெளியேறி உடம்பு முழுக்க பரவ ஆரம்பிச்சு உடம்புல இருக்கக்கூடிய மென் திசுக்களை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி சாப்பிட்றதுனால அது நிறைய கழிவுகளை வெளியேற்றும். அந்த கழிவுகள்ல சல்ஃபர் மாதிரியான வாயுக்கள் அதிகமா இருக்கும். இப்போ இந்த சல்ஃபர் மாதிரியான வாயுக்கள் கூட இன்னொரு வாயுவும் ஒன்னா சேரும். எந்த வாயுனா, ஆட்டோலிசிஸ் ஸ்டேஜ்ல செல்லுடைய நொதிகள் எல்லாம் அந்த செல்லை அரிக்க ஆரம்பிச்சு சில வாயுக்களை வெளியேற்றும்னு சொன்னோம் இல்லையா, அந்த வாயுவும் இந்த சல்ஃபர் மாதிரியான வாயுக்கள் கூட ஒன்னா சேர்ந்துரும். அப்படி சேர்றதுனால உடல் முழுக்க வீங்க ஆரம்பிச்சு உடலுடைய தோல் நிறமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். இப்போ இவ்வளவு வாயுக்கள் நம்ம உடம்பு ஃபுல்லா செட்டில் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. அப்படி துர்நாற்றம் வீசும் போது இந்த இறந்து போன உடல்களை சாப்பிடக்கூடிய ஸ்கேவஞ்சர்ஸை அது கொஞ்சம் கொஞ்சமா ஈர்க்க ஆரம்பிக்கும். இதுல ஈக்கள் தான் ரொம்ப அதிகமா வந்து சேரும். ஒருத்தர் இறந்து போனா கொஞ்சம் நிமிடங்கள்லயே ஈக்கள் அந்த வாசனையை கண்டுபிடிச்சு அவங்க மேல வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த உடலை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அதுங்க முட்டையும் இட்டுரும். அந்த முட்டையில இருந்து ரொம்ப சீக்கிரத்திலுமே புழுக்கள் வெளியே வர ஆரம்பிச்சு அந்த புழுக்களுமே இந்த உடம்ப சாப்பிட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த புழுக்கள் எல்லாமே ஈய மாறி அந்த ப்ராசஸ் எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்ப இது போக அந்த உடல் அப்படியே தொடர்ந்து மக்கிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஈக்கள் போக இன்னும் பெரிய பெரிய வண்டுகள் எல்லாமே கூட வந்து அந்த உடம்பு மேல உட்காந்து அதுங்களுமே முட்டையிட்டு பெரிய பெரிய புழுக்கள் எல்லாம் வந்து அதையுமே சாப்பிட ஆரம்பிக்கும். இப்போ என்ன மாதிரியான புழுக்கள் ஒரு உடம்ப சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத வச்சுமே கூட அந்த உடம்பு எந்த நேரத்துல இறந்து போயிருக்கலாம், இத்தனை நாளைக்கு முன்னாடி இறந்து போயிருக்கு, இத்தனை மாசத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இந்த மாதிரி இறந்து போன ஒருத்தரோட உடம்புல என்ன மாதிரியான புழுக்கள் இருக்கு அப்படிங்கிறதோட சைஸை வச்சு அதை எப்ப இறந்து போனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபாரன்சிக் என்டமாலஜி அப்படின்னு பேர். அடுத்து மூணாவது ஸ்டேஜான ஆக்டிவ் டிகே. இது ஒருத்தர் இறந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும். இப்போ பாக்டீரியாவும் புழுக்களும் உடம்ப உள்ள இருந்து அப்படியே செரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உடம்புடைய திசுக்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்துல உள்ள இருக்கக்கூடிய வாயுக்களும் திரவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த துவாரங்கள் வழியா வெளியேற ஆரம்பிக்கும். சில சமயங்கள்ல ப்ளோட்டிங் ஸ்டேஜ்ல உடம்பு பெருசாகிட்டே போகும்னு சொன்னோம் இல்லையா, அந்த வீக்கம் ரொம்ப பெருசாகி உடம்பு மொத்தமா வெடிச்சு கூட உள்ள இருக்கிறது எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ ப்ளோட்டிங் ஸ்டேஜ்ல உடம்பு நல்லா வீங்கிட்டே போச்சு அப்படின்னா இந்த மூணாவது ஸ்டேஜ்ல உடம்பு மொத்தமாவே சுருங்க ஆரம்பிச்சிடும். கடைசியா நாலாவது நிலையான ஸ்கெலிட்டனைசேஷன். ஃபர்ஸ்ட் மூணு நிலைகள்ல உடல்ல இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே அழிஞ்சு போயிட்டதுனால இப்ப மிச்சம் இருக்கிறது வெறும் எலும்பு கூடுகள் மட்டும்தான். நம்ம எலும்பு கூடுகள்ங்கிறது கால்சியமாலையும் கொலோஜனாலையும் ஆனது. இதுல கனிம கூறுகளும் கரிம கூறுகள், அதாவது கார்பன் காம்பனன்ட்ஸும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால இது ரொம்ப சீக்கிரமாலாம் செதஞ்சு போகாது. இந்த எலும்பு கூடுகள்லாம் இயற்கையா செதஞ்சு போறதுக்கு சில ஆண்டுகள்ல இருந்து பல ஆண்டுகள் வரைக்கும் கூட ஆகும். இப்போ சொன்னதெல்லாமே இயற்கையா ஒரு உடம்பு இறந்து போய் நம்ம எதுவுமே பண்ணாம இருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் நடக்கக்கூடியது. இப்போ ஒருவேளை சுற்றுச்சூழல் மாறுது, வெப்பநிலை வேற மாதிரி இருக்கு, இல்லைன்னா ரொம்ப குளிரா இருக்கு அப்படின்னா அப்போ அந்த உடம்புல வேற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இறந்த உடம்பு நாமளே கொஞ்சம் ஐஸ்ல வச்சோம் அப்படின்னா அப்பயுமே இந்த ப்ராசஸ் டிலே ஆகிறதுக்கு, அதாவது கொஞ்சம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதெல்லாத்தையும் வச்சு சுற்றுச்சூழல் எப்படி இருந்துச்சு, வெப்பநிலை எப்படி இருந்துச்சு, அந்த உடம்பு இப்போ எப்படி டிகே ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வச்சுதான் ஒரு உடம்பு எப்போ எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி இறந்து போச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இதுல இன்னொரு கேஸ் இருக்கு. என்னன்னா இப்போ சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் வேற மாதிரி இருந்து ஒருவேளை அந்த உடம்புக்கு சரியான ஆக்சிஜன் கிடைக்காம போச்சு அப்படின்னா அப்போ உடம்புல இருக்கக்கூடிய தண்ணீர் சத்துக்களும் கொழுப்பு எல்லாமே பிரேக் ஆகி உடம்புல ஒரு மெழுகு மாதிரியான லேயரை ஃபார்ம் ஆக்கும். அந்த மெழுகு மாதிரியான லேயர் உடம்ப ரொம்ப நாளை கெட்டு போகாத மாதிரி பார்த்துக்கும். இதுக்கு மம்மிஃபிகேஷன் அப்படின்னு பேர். இவ்வளவுதாங்க விஷயம். இப்படிதான் நம்ம உடம்பு இறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா சிதைய ஆரம்பிக்குது. சிதைஞ்சு மொத்தமா வந்து அழிஞ்சு போகுது. இப்போ நான் சொன்னது எல்லாமே மேலோட்டமா நாலு ஸ்டேஜஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இது போக ஒவ்வொரு நிமிஷத்துலயும் என்ன நடக்கும், ஒவ்வொரு மணி நேரத்துலயும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கூட டீட்டெயில்டா இருக்கு. அதெல்லாம் நமக்கு பெருசா தேவையில்லை. அதெல்லாமே ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்கலாம் இதை கரெக்டா தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலமா ஒரு உடம்பு எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி இறந்துச்சு, எப்படி இறந்து போச்சு, கொலை பண்ணி இறந்து போச்சா இல்ல நார்மலா இறந்து போச்சா, இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு சுலபமா இருக்கும். நமக்கு அவ்வளோ பெரிய டீட்டெயில் தேவையில்லை. நமக்கு என்ன தெரியணும் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல கரெக்டா சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம உடம்பு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் உடம்பு என்னெல்லாம் ஆகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சோம். அதனால தான் மெயினாக இந்த வீடியோ பண்ணோம்.